போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தன்னுடைய ஐந்தாவது கிளையினை ஆரம்பித்து வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதில் பெருமை கொள்கின்றது. ஒப்பணக்கார வீதி என்பது கோவை மாநகரின் மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியிலிருந்து நான்கு திசைகளிலும் விரிந்து பரந்து இன்று கோவை மாநகரம் இருக்கின்றது. ஐநூறு வருட பாரம்பரியம் கொண்டது இந்த ஒப்பணக்கார வீதி. பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பாக இந்த ஒப்பணக்கார வீதியில் எங்களுடைய முதல் ஜவுளி நிறுவனத்தை தொடங்கினோம். இன்று பன்னெண்டு வருடங்களுக்கு அப்புறமாக இந்த நகை நிறுவனத்தை இன்று தொடங்கியுள்ளோம். பெருவாரியாக நகைகள், தங்க நகைகள், வைரங்கள் அண்ட் வெள்ளி பொருட்கள் மிக ஏராளமாக வெவ்வேறு பலவிதமான இன்றைய நாகரிக உலகிற்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்து மக்களுக்கு சேவை புரிய காத்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பு விழா சலுகையாக வந்து பவுன் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் இலவசம். இந்த சிறப்பு சலுகையானது இன்று இன்னும் பத்து நாட்களுக்கு தொடரும். கோவை மாநகர மக்களுக்கு இது ஒரு சிறந்த நகைக்கடையாக அமையும். அவர்களுக்கு சேவை செய்வதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். வாடிக்கையாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று எங்களுடைய நகைக்கடைக்கு வருகை தந்து எங்களுக்கு ஆதரவு அளிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
திறக்கிறாங்க. மக்கள் எந்த அளவு சார்?
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். தமிழகத்தில்னு பார்த்தா நம்ம தங்கம் வந்து ஒரு ஆபரணமாக மட்டும் நம்ம பார்க்கல, அதை வந்து ஒரு முதலீடாக, அதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறோம். அது வந்து ஒரு நல்ல ஒரு நோக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாயை வந்து பேங்கில் போட்டால் இன்றைக்கி எத்தனை பங்கு ஆகும்? ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நகையில் போட்டால் என்னவா என்னவா ஆயிடுக்கும், எத்தனை மடங்கு பெருகி இருக்கும்னு வந்து ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம். பேங்க்கில் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தா வந்து இன்றைக்கி வந்து நாலரை பங்குலேருந்து அஞ்சு பங்கு, அஞ்சு பங்குனே வச்சுக்கோங்க, அஞ்சு பங்கு ஆயிருக்குது. ஒரு லட்சம் வந்து அஞ்சு லட்சம் ஆகிருக்கும். இதே இது வந்து நகையில் வந்து போட்டிருந்தால் ஒரு லட்சம் வந்து பதினோரு லட்சம் ஆகிடுக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பவுனு நூற்றி எண்பது ரூபாய், அதாவது சாரி கிராம், எனக்கு தெரிஞ்சு ஒரு கிராம் வந்து நூற்றி எண்பது ரூபா விற்றதுலேருந்து இன்றைக்கி ஆ ஆறாயிரத்தி அறநூறு ஏழாயிரம் ரூபா விற்கிற வரைக்கும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நகை விலைகள் ஏறும்போது இவ்வ இவ்வளோ வந்து போட்டு வந்து நகையை வாங்கணுமான்னு மக்கள் மத்தியில் எப்போவுமே ஒரு சின்ன ஒரு தயக்கம் வரும்.
ஆனால் அந்த தயக்கத்துக்கு வந்து அவசியமே கிடையாது. ஏன்னா நகை வந்து நகையில் போடுற இது வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து கூடிக்கிட்டே அந்த அதனுடைய வளர்ச்சி வந்து கூடிக்கிட்டே தான் போகுதே ஒழிய பேங்கில் போட்டதை போடுறதை விட வந்து இதனோட அப்ரிசியேஷன் வந்து கூடிக்கிட்டு தான் போகிறது. அதனால தைரியமாக என்ன இன்னும் ஏழாயிரம் இல்லை பத்தாயிரம் ஆனாலும் வந்து போடுங்க. அதுலேருந்து நம்ம ஒரு பத்து வருஷம் கழித்து பார்க்கும்போது தான் அதனோட அருமை நமக்கு தெரியும். அதனால தங்கத்தில் வந்து பணத்தை போடுறதுல வந்து யோஜனை பண்ணவே வேண்டாம், கண்ணை மூடிக்கிட்டு போடலாம். இதுதான்
சார். அதே போல இன்னும் இருக்க இருக்க நகை விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுங்களா சார்? இதோட ஸ்டாப் ஆகும்?
அதான் நான் சொல்லிட்டேன். அதான் இன்னும் போய்கிட்டே இருக்கு, அது கணக்கே கிடையாது. நான் தான் நூற்றி எண்பது ரூபாலேருந்து எனக்கு தெரிஞ்சு நூற்றி எண்பது ரூபாலேருந்து ஆறா இன்னைக்கு ஏழாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லிட்டேன். இன்னைக்கு ஏ இன்னைக்கு ஏழாயிரம், இப்போ ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்துலேருந்து வந்து பதினாலும் போகலாம், இருபதும் போகலாம், முப்பதும் போகலாம். அன்னைக்கு தெரிஞ்சு இது கம்மியாக தெரியும், அவ்வளோதான், சிம்பிள். சரி, ரைட், Okay okay.
ஓகே.